தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவரை வெற்றி பெற வைக்க ஆலோசனை கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு முக்கியமான தலைவர்களில் ஒருவர் கரிகாலன். இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். இவர் தேவேந்திரகுல சமுதாய அமைப்பை நிறுவி தேவேந்திரகுல மக்களுக்காக போராடி வருகிறார். இவர் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஆதரவாளராக உள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் கரிகாலன் களமிறங்குகிறார். கரிகாலன் களமிறங்குவதை தமிழ்நாட்டில் அனைத்து சமூகத்தினரும் ஆதரிக்கிறார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் அவர் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆலோசனை கூட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி தேர்தல் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கரிகாலன் அவர்களை வெற்றி பெற வைக்க ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரடி பேருந்து நிறுத்தத்தில் உள்ள வள்ளியம்மாள் அருணாச்சலம் திருமண மண்டபத்தில் இன்று மாலை 3 மணிக்கு நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் திரளாக கலந்து கொள்கிறார்கள். தேவேந்திரகுல சொந்தங்களும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க வேண்டும். கரிகாலன் வெற்றி பெற உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.